இன்றைக்கி உலகத்தில் எத்தனையோ உண்மைகள்லாம் பார்க்க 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 ட்ரை பண்ணுறோம், எந்த உண்மையும் நிலைக்காது. But Christ will stay. Those who believe in the Lord God will stay. கிருபையும் சத்தியம் உன்னை விட்டு விலகாத இருப்பதாக. அப்போ நம்ம விட்டு கர்த்தரை விட்டு விலகி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்க்குறோம். அவைகளை உன் கழுத்திலே பூண்டு, அப்படின்னா கழுத்தில் மாட்டிக்கோ. நகை பெண்கள் நகை மாற்ற மாதிரி, நகை மாட்டுற மாதிரி மாட்டிக்கோங்க. எது? Truth, grace and truth. அவைகளை உன் இருதயமாகிய பலகையிலே எழுதிக்கொள். இதுதான், இப்படி தான் நடப்பேன் வாழ்க்கையில், இது மாறி நடக்க மாட்டேன், தேவனுடைய காட்டுகிற வழிகள் நடப்பேன், நான் வேறு வழியில் செல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த தொந்தரவும் வராது. இருக்கிற நாட்களில் வயசு உள்ள குறைச்சி வயசு உள்ள நாட்களில் வெற்றிகரமாக ஜீவிப்பது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. தேவனுடைய வார்த்தைகளையும் எல்லாத்தையும் உட்கார்ந்து உங்கள் இருதயத்தை வச்சுக்கோங்க. வைக்கும்போது அவைகளின்படி நடக்க தொடங்குவீங்க. அப்பொழுது நீங்கள் நீடித்த நாளையும் சமாதானத்தையும் எல்லாத்தையும் பெருக பண்ணும். இதனால என்ன பண்ணுவீங்க, உங்கள் பொருளாக இப்போ ஒரு இடத்துல போகிறீங்க, அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நல்ல புத்தியும் பெறுவாய். ஃபேவர் சொன்னால் காட்ஸ் ஃபேவர் இருக்குது, மனுஷன் ஹியூமன் ஃபேவர் இருக்குது. அதனால் இங்கே பார்க்குறோம், தேவனுடைய பார்வையிலும் தேவன் நம்மளை பார்க்குறார். ஒரு மனுஷனை ஏறெடுத்து பார்க்குறார். இவன் நம்ம பையன், நல்ல பையன், சொல்கிறபடி கேட்குறவன். எஸ், மனுஷனுடைய பார்வையிலும் ஹியூமன் இதுலேயும் நல்ல புத்தியை பெறுவாய் சொல்லிட்டு அடுத்தது சொல்கிறாரு, உன் சுய புத்தி மேல் சாயாத. ஏன்னா இங்கே தான் நம்ம தவறுறோம். இம்மீடியட்டாக we start taking our own decisions and own thoughts. ஒரு தாட்ஸ் வந்து பிசாசு போடுவான், இல்லாட்டி ஏதாவது ஒரு தாட்ஸ் வரும். அவைகளை கொண்டு வந்து வச்சு நம்ம இருதயத்தில் நம்மளை நாமே கெடுத்துக்குவோம். அதான் போட்டிருக்கு, சுயபுத்தி மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரின் மேல் நம்பிக்கையாக இரு. இருந்துன்னு போட்டிருக்கோம், இரு, அவ்வளோதான் நான் சொல்வேன். முழு இருதயத்தோடும் என் ஹார்ட் ஃபுல்லாக கர்த்தர் என்னை பாதுகாப்பார், கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் என் ஆத்மாவை காப்பார், கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதல் கொண்டு காப்பார். 121ஆம் சங்கீதத்தை நம்ம வெளியே கிளம்பும் போது மட்டும் சொல்லுவோம். இது சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுத்த பாடம். ஆனால் நீங்கள் இதை டெய்லி ஒரு இது மாதிரி வச்சுக்கணும். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் அதனால் வெற்றிகரமாக ஜீவிப்பேன். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அதனால் எனக்கு வருகிற எல்லாவற்றிலையும் தாண்டி போயிடுவேன்.
கர்த்தர் என்னை வெகுவாய், இது ஒரு வசனம் போடுக்கு, கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. Sometimes consequences will happen. ஒரு பாவத்தை பண்ணிகிட்டே இருப்போம், consequences will happen. சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. இப்போ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும், நாம் சுயபுத்தின் மேலே சாயமா முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருந்து, I trust the Lord, I trust him, I don't go to the evil ways because I trust in the Lord. நான் தீய வழிக்கு போகிறதில்லை, ஏனென்றால் நான் கர்த்தரை நம்புகிறேன். அவர் எனக்கு எல்லாம் எல்லாம் செய்து கொடுப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், எல்லாற்றையும் முடிப்பார். அவர் என்னோடு இருக்கிறார். அவர் கோலும் என்னை தடியும் என்னை தேற்றும். 23ஆம் சங்கீதம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் லிவிங். பாருங்க, ஒரு இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய டாப் ஆளுங்க இருக்கிறாங்க, இவங்க டாப் ஆளுங்க, அவங்கெல்லாம் டாப், யாரும் டாப் இல்லை. ரொம்ப பணம் வச்சுருந்தாலும் டாப் இல்லை. அவனுக்கு இப்போ இந்த பணத்தை காப்பாற்றுறதுக்கே பயங்கரமாக இருக்கும். தொப்புன்னு விழுவான். நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு உட்காந்துட்டு போகிறான்னு. நான் அதுக்குன்னு பணம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, பணம் வச்சுக்கோங்க. பணம் ஆசை தான், குறுக்கு வழியில் போகிறது. இது ஒரு பெரிய இது. நிறைய பேர் குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும் பார்ப்பாங்க. குறுக்கு வழியில் போகிறது, குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறது, இதெல்லாமே தீமை. இது நான் சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், உலகத்தில் இருக்கிற மக்கள் எப்படியெல்லாம் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க பாருங்கள். மார்ச் 31ஆம் தேதி ஆகுது இன்னைக்கு. எல்லா பேங்கரும் எல்லோரும் தாங்க வேலையை முடிச்சுட்டு போயிருப்பாங்க. என்னென்னா அவன் வீட்டில் பூந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருப்பாங்க. எப்படி கொள்ளையடிச்சிருப்பான்? நீ இது வாங்கு, இது வாங்கு, இது வாங்கு, இது வாங்கு, இது வாங்கினா உனக்கு நல்லதுன்னு சொல்லி ஏமாற்றிட்டு போயிடுவான். 10 பேர் 10 கிரெடிட் கார்டை வச்சுட்டு போயிடுவான், உன்னை ஏமாற்றிட்டு போயிடுவான். நான் இப்போ சொன்ன உடனே என் மேலே கடுமையாக தாக்குதல் வந்தாலும் வரும். கிரெடிட் கார்டு நான் சொல்கிறேன், முடிஞ்சால் ஒன்றுக்கு மேலே வைக்காதீங்க, அவைகள் ஆபத்து நிறைஞ்சது. அந்த 30 28 நாளோ 30 நாளோ தான் இந்த இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ. அதுக்கப்புறம் க்ளீனாக போட்டு விட்ருவான். 60% நான் 36%லேருந்து ஆரம்பிக்கும். எதுக்கு போய் அவனுக்கு பணம், உங்கள் பணத்தை கொடுக்குறீங்க? ஓகே, அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ இந்த ஞானமெல்லாம் நம்ம படிக்க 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 தான் வருது. அப்போ என்னுடைய வழிகள் கர்த்தரோடு இருந்தால், கர்த்தர் சொல்லியிருக்கார், நீ கடன் வாங்க மாட்டாயிருப்பார். கிரெடிட் கடன், அது பேரே கடன் அட்டைன்னு பேர். எதுக்கு அவங்ககிட்ட போய் வாங்குறீங்க?
நீங்கள் உங்கள் சம்பாத்தியத்தை பண்ணுங்க, அது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் செய்யுங்க. அவர் உண்மையாகவே எடுத்து கொடுப்பார். ஆனால் இது யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. கர்த்தர் மேல் நம்பிக்கை இருந்து உன் வழிகளெல்லாம் கர்த்தரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். எதுக்கு செவ்வைப்படுத்துவார்? நீ நல்லா இருக்கிறதுக்காக, நீ வெற்றிகரமாக ஜீவிப்பதற்காக. நீ வலதுபுறம் வலதுபுறம் சாயாமல் நேராக ஓடிட்டு இருப்ப. உன்னுடைய வாழ்க்கை தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்க மரத்தை போல் இருப்பான். 1ஆம் சங்கீதம். இப்படி இருக்கணும்னு சொன்னால் நீ you have to rely on God, the Lord God, not on anything. ஆண்டவர் எவ்வளோ படைச்சிட்டாரு, ரொம்ப பிஸி. சில பேர் சொல்கிறது கேள்விப்பட்டு கேட்கிறேன், ரொம்ப பிஸி. அவர் எப்படி அவருக்கு என் மேலே அவர் என்னை பார்ப்பாரா? என்னை பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் இருக்கா? இல்லை, அவர் உன்னை தான் பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் ஹீஸ் காட். அவர் ஒவ்வொருத்தரையும் பார்த்து பாதுகாக்கிறது தான் அவருடைய வேலை. அவர் அதை செய்து தான் இருக்கிறாரு. ஆனால் நம்ம அவர் வழியில் போகணும், நம்ம சொந்த வழியில் போக முடியாது. அப்போ உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார், நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. இந்த வசனத்தை நீங்கள் திருப்பி திருப்பி படிங்க. எனக்கு 67 வயசாக போகுது. நான் எத்தனையோ முறை இந்த புஸ்தகங்களை படித்திருக்கேன். ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் ஒவ்வொரு அர்த்தங்கள் வரும். நான் என்னை ஞானின்னு சொல்லிக்கிறதுல எல்லாற்றையும் அறிஞ்சவன் சொல்ல முடியாது. ஏனென்றால் தேவன் படைத்ததெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்குது. எப்படி போய் அறியறது? இந்த உலக லைஃப்பில் நமக்கு தேவையானது மட்டும்தான் நம்ம கற்றுக்குவோம். பேலன்ஸ் எல்லாம் அவர்கிட்ட நம்ம போன பிறகு நம்மளுக்காகவே தெரிஞ்சிடும். ஸோ அவர் உன் பாதைகளை சேவைப்படுத்துவார். ஞானி என்று உன்னை எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. ஃபஸ்ட்டு பொல்லாப்பு செய்வாய ஏதுவான உனக்கு கோபம் வர வேணாம், தீமை செய்யாத விட்டுடு. Don't try to control others because we are not been created to control. இப்போ ஆடமை கிரியேட் பண்ணார் கர்த்தர். அவனுக்கு துணையாக கொண்டு வந்து மனைவி வைத்தார். ஆனால் மனைவியோட டிசைன் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். She should, all wives will carry out the work what the husband gives idea. இந்த காலத்து ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, தண்ணி அடிச்சுட்டு பேசாமல் படுத்துட்டு இருக்கிறாங்க. Unfortunately, wives, they have brains, they don't know where to put it, where to keep it. தகப்பன்மார்களும் கணவன்மார்களும் இதை கவனமாக கவனிக்கணும். உங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருந்தால் அவங்கள ஞானமாக பயன்படுத்துங்க. ஏன்னா they are the resource there you can get the best, best results.
அவங்க வந்து ஆதாமுக்கு ஒரு ஏவாளை கொடுத்தார் கர்த்தர். கொடுத்து உனக்கு ஹெல்ப் மேட் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது இந்த இவ்வளோ வேலை கொடுத்துருக்கேன்பா, நீ வந்து என்ன பண்ண, இந்த பொண்ணை துணையாக வச்சுக்கோ, உனக்கு எல்லாத்துலேயும் துணையாக இருப்பா அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த காரியத்தை விட்டுட்டு மிச்சம் எல்லாத்துலேயும் போக பார்ப்போம். இங்கே தான் பிரச்சனை.